மாதவா, அனைவரும் ஒருவரை ஒருவர் அறிவது இந்த தேகத்தைக் கொண்டே. மண்ணுக்கு சொந்தமான தேகமே அனைத்திலும் முதன்மையானதா?
இல்லை பார்த்தா, அந்த கூற்று சத்தியமானால் மரணத்திற்கு பிறகு ஏன் தேகம் அழிந்து விடுகின்றது? உண்மை யாதெனில், ஒரு மனிதன் அறியப்படுவதும் தேகத்தால் அல்ல, அதோடு சம்பந்தங்களின் ஆதாரமும் தேகத்தை கொண்டதல்ல. மனிதனுடைய சுபாவம், அவனுடைய நடத்தை, அதற்கு காரணமானவை இந்த சிருஷ்டியின் மூன்று குணங்கள்: தமஸ், ரஜஸ், அத்துடன் சத்வம்.
அம்மூன்று குணங்களின் அர்த்தம் என்ன மாதவா?